ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog Saturday அன்னைக்கு எடுத்தது தான் ஷேர் பண்ணிக்கிறேன். சாட்டர்டே ஃபுல் டேவும் என்னோடய vlog எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காலையில் எப்போவுமே வந்து சாட்டர்டே சண்டேனா லீவு, அதனால ஒரு 7 o'clock எழுந்துக்கிட்டேன். எழுந்து வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு ஒரு காஃபியோ டீயோ ஏதோ ஒன்று வச்சு குடிச்சிட்டு அந்த டே வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகும். எப்போவுமே நம்ம வேலையை ரெகுலராக ஒரு டைம் அலாட் பண்ணிட்டோம்னா நம்ம எழுந்துக்கலனாலும் நம்ம உடம்பு தானாக எழுந்துக்கும். இப்போ நான் 6 o'clock alarm வச்சு காலையில் எப்போவுமே எழுந்து ஸ்கூல் டைம் எழுந்து லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவேன். சாட்டர்டே ஸ்கூல் லீவு, சண்டே வந்து லீவுன்னா கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்குவேன். ஆனால் எப்போவுமே எழுந்ததும் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுருவேன். இது ஒரு நல்ல ஹேபிட்டாகவும் இருக்கும். நமக்கு வந்து இந்த காலையில் ரொட்டீன் செய்கிறது நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். செடிகளுக்கும் காலையிலே தண்ணி விட்டுறோம். ஏன்னா வெயில் ஏற ஏற செடிக்கெலாம் தண்ணி விட்டால் சூடாக இருக்கும். காலையில் எழுந்ததுமே மோட்ரு போட்டுட்டா தண்ணி ஜில்லுன்னு வரும். அதனால செடிகளுக்கு காலையிலே ஜில்லுன்னு தண்ணி விட்டுறணும். நல்லா நிறைய தண்ணி நீங்கள் ஒரு வேளை விட்டால் போதும். காலையில் விடலாம், அப்படி இல்லைனா ஈவினிங் விடலாம். ஈவினிங் டைம் 6 மணி வரைக்கும் நிறைய வெயில் இருக்கிறதுனால தண்ணி சூடாக இருக்கும். அந்த மண்ணுமே சூடாக இருக்கும். நம்ம சுட சுட தண்ணி விட்டால் செடியெல்லாம் செத்து போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. காலையிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக நிறைய தண்ணி விட்டுருங்க. விட்டுட்டோம்னா அது ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். செடியெலாம் காஞ்சு போகாமல் இருக்கும். மரத்துக்கு மேலெல்லாம் தண்ணிலாம் நல்லா அடித்து விட்டுட்டு செடிக்கெலாம் தண்ணி விட்டு வாசலையும் கழுவி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து கோலம்லாம் போட்டு வந்துடுவேன். இதுக்கப்புறம் இன்றைக்கி சாட்டர்டே டே ஃபுல் விலாகுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. நான் நல்ல நல்ல கண்டென்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுவேன். என்னுடைய டெய்லி ரொட்டீன் விலாகில் டைம் மேனேஜ்மெண்ட்டை நான் உங்களுக்கு நல்லாவே சொல்லுவேன். எப்போவுமே நம்மளுடைய டைம் அலாட் பண்ணி செய்யும்போது எல்லா வேலையுமே ஈஸியாக முடிச்சிடலாம். எந்த வேலையுமே கஷ்டம்னு நினச்சா கஷ்டமாக இருக்கும். இந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சீக்கிரமாக சுறுசுறுப்பாக எழுந்து செஞ்சுருவீங்க. கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்கும் போது தான் நமக்கே வந்து ஐயோ டைம் ஆகிடுச்சு, எப்படா வேலைலாம் முடிப்போம்னு தோணும். சீக்கிரமாக எழுந்தோம்னா கட கட கடன்னு வேலையை முடிச்சிடலாம். இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க முடியல. அதாவது ஹீட் அதிகமாக இருக்கா, வேர்த்து ஊற்றுது. காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீ காஃபி குடித்தா தான் அந்த டேவே எனர்ஜெட்டிக்காக ஸ்டார்ட் ஆகும். அப்படியே போயிட்டு எனக்கு தெரிஞ்சதாக ஒரு சிம்பிளாக ஒரு கோலம்லாம் போட்டுட்டு அப்படியே அந்த டே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து காலையில் வந்து இந்த பச்சை பசேல்னு இருக்குது பார்த்திங்களா, இந்த செடியெல்லாம் பார்க்குறது, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்னதாக கோலம் போடுறது, இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அப்படி தான் போயிட்டு கோலம்லாம் போட்டுட்டு இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து பீட்ரூட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டு சாதம் வடிச்சிட்டு சாட்டர்டே ஆனால் முருங்கைக்கீரை வந்து நாங்கள் செய்வோம். ஏன்னா சாட்டர்டே வந்து எல்லாருமே வீட்டில் இருப்பாங்கன்றதுனால முருங்கைக்கீரை தனியாக எடுத்து உருவி செய்யணுன்னா நமக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படும். மற்ற நாள் ஸ்கூல் டேஸ்லலாம் செய்ய முடியாது. சாட்டர்டே வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணிட்டு சாதம் வடிக்க போகிறேன். எப்போவுமே நான்வெஜ் வந்து சண்டே மட்டும்தான் செய்வேன். ஸோ வெத்தலை கொடி பாருங்கள் எவ்வளோ அழகாக படர்ந்து வருது. சின்னதாக நீங்கள் அந்த வேரோடு எடுத்து வச்சா அழகாக இருக்கும். மணி பிளான்ட் வந்து நான் இப்போ தான் வச்சு வளர்த்துட்ருக்கேன். சமையலுமே காலையிலே முடிச்சிட்டேன். எழுந்து டிஃபன்லாம் முடிச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு குழம்புலாம் வச்சுட்டு இதுக்கப்புறம் கேஸ் மேடெல்லாம் கழுவிட்டு பாத்திரம்லாம் கையோட வாஷ் பண்ணிவிட்டு தவளையில் தண்ணி பிடிச்சி வச்சிட்டோம்னா இதோட வந்து காலையில் வந்து ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் ஆகிடும். இன்றைக்கி வந்து காலையில் நான் ஷாப்புக்கு போகல, எங்கள் தம்பி போயிருக்கிறதுனால நான் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணிட்டு ஈவினிங் தான் நான் ஷாப்புக்கு கிளம்புவேன். என்னோடய டைமுக்கு நான் எல்லா வேலையுமே ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். சமையலை முடித்ததுமே அந்த கேஸ் மேடையெல்லாம் நீட்டாக கழுவிட்டோம்னா நமக்கு வந்து கிச்சன் அடுப்பு மேடை எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். கையோட கையோட எல்லா வேலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சுக்கிட்டோம்னு வைங்களேன், வேலையோட பளு நமக்கு அதிகமாக தெரியாது. அது போல் தான் இப்போ அந்த தவளையை கழுவிட்டு கரண்ட்டு போகிறதுக்குள்ளே ஆர்ஓலேருந்து தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி எடுத்து வச்சுருவேன். கரண்ட்டு போயிட்டோம்னா ஆர்ஓவில் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிடும். எப்போ ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கரண்ட் வருமே. அதனால் தண்ணி நமக்கு நிறைய தேவைப்படும், சமைக்கிறோம் குடிக்கிறோம். அதனால் அப்பப்போ என்ன பண்ணுவேன், தவளையை கழுவிட்டு 2 days once தவளை ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுக்குவேன். பசங்க குடிப்பாங்க, அதுக்காக. இந்த கிச்சன் ஃபுல்லாமே கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. எனக்கு இப்போதைக்கு டைம் இல்லையா, இப்போ தான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ டைம் இருக்கும்போது போயிட்டு கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணோம். நான் காலையில் மட்டும் பெருக்க மாட்டேன், சாயந்தரமும் என்ன பண்ணுவேன், இந்த படிக்கட்டு வாசல் வராண்டா இது எல்லாத்தையும் பெருக்கி குப்பையெல்லாம் வெளியே தள்ளி விட்டுட்டு குப்பைலாம் ஏதாவது வச்சுருந்தேன்னா பொழுது போய் கொட்டக்கூடாது இல்லையா, அதனால் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு 3 o'clock 3:30 தான் இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிட்ருப்பேன். ஸோ குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொட்டிட்டு, குப்பை கொளுத்துறதுமே நம்ம தான் கொளுத்திக்கணும் நம்ம வீட்டு குப்பையெல்லாம். அது போல் ஈவினிங் டைம் இந்த மாதிரி வெயில் டைம் கொளுத்துனோம்னா காற்றடிக்காதான், அதனால் குப்பையெல்லாம் ஒரே இடத்துல கொட்டி எல்லாத்தையும் கொளுத்தி க்ளீனாக விட்டுட்டு அப்படி தான் நான் ஈவினிங் கிளம்புவேன். ஈவினிங் வந்து கோலம் போட மாட்டேன், அந்த இடத்து வரைக்கும் இருக்கிற குப்பையெல்லாம் பெருக்கி ஓரமாக தள்ளி விட்டுட்டு கிளம்புவேன். ஸோ எப்போவுமே வீடு வந்து நீட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பேன், குப்பையாக இருக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு நினைக்க மாட்டேன். அப்பப்போ எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிடுவேன். ஸோ டைம் கிடைக்கும் போதெல்லாம் வீட்டுக்கு வந்து சின்ன சின்னதாக என்ன வேலை, இதுக்கப்புறம் போய் மாடியிலேருந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா காலையிலேயே மாடியில் துணி காய போட்டோம், அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் ஷாப்புக்கு வந்து காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டு கிளம்புவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்க்கு வந்து ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கஸ்தூரி மஞ்சள் வீட்லேயே அரைச்சோல்ல நலங்கு மாவு, அதை வந்து ஃபேஸில் பால் போட்டு அப்ளை பண்ணிக்கிட்டு அப்படியே பெருக்கிட்டு இருந்தேன். அப்படியே நம்ம இங்கே குப்பையெல்லாம் போட்டு கொளுத்தி விட்டோம்னா 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த ஈவினிங் நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே இருக்கிற பாத்திரத்தை கையோடு வாஷ் பண்ணிவிட்டு கேஸ் மேடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் கிளம்புவேன். காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டு பசங்க வந்து டியூஷனுக்கு வருவாங்க இல்லையா, ஸோ நான் ஷாப்புக்கு 5 மணிக்கு கிளம்புறேன்னா கரெக்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்புவேன். இந்த 10 நிமிஷத்தில் வந்து நம்ம ஃபேஸ் பேக் போட்டோம் இல்லையா, அது காஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்களேன், பிரைட்டாக இருக்குது. இதுவே போதும், எந்த க்ரீமுமே அவ்வளோ நம்ம யூஸ் பண்ண வேணாம். டெய்லி ஏதாவது ஒரு ஃபேஸ் வாஷ் 10 நிமிஷம் போட்டாலே நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம டெய்லி ரொட்டீனாக பாதுகாத்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் தலைலாம் வாரிக்கிட்டு பவுடர்லாம் அடிச்சுட்டு, நான் பவுடர் போட மாட்டேன், சும்மா பான்ஸ் ஒயிட் பியூட்டி மட்டும் போட்டு ஒரே ஒரு பொட்டு வச்சுட்டு சிம்பிளாக மேக்கப் பண்ணிவிட்டு கிளம்பிடுவேன்.
சாட்டர்டே சண்டே எப்படி போகுதுன்னே தெரில. டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வேலை செஞ்சாலும் நமக்கு வந்து அந்த ஃபினிஷ் ஆன மாதிரியே தெரிய மாட்டேங்குது. அப்பப்போ வீட்டை க்ளீன் பண்ணுவோம், பெருக்குவோம், ஏற கட்டுவோம், துடைப்போம். இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டோன்னே இந்த சொப்பெல்லாம் எடுத்து ஏற கட்டிட்டு வீட்டெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம்னு நினச்சா எங்கே முடியவே மாட்டேங்குது. ஏன்னா கரெக்டாக இருக்குது டைமு. ஒரு ஒரு வேலை செய்யுமே வந்து டைம் பற்ற மாட்டேங்குது. நான் சொல்லுவேன், என்னை பற்றி யோசிக்கவே டைம் பற்ற மாட்டேங்குது. 24 மணி நேரமே சுத்தமாக பற்ற மாட்டேங்குது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த ஊஞ்சல் ஒன்று தொங்கிட்டு இருந்ததுல, அந்த ஊஞ்சலோட சங்கிலி அறுந்துடுச்சு. பார்த்தாலே தெரியும் பாருங்கள், ஊஞ்சல் எடுத்து மேலே போட்டோம். அந்த ஊஞ்சலோட சங்கிலி வந்து தாங்கலை. கிட்டத்தட்ட 8 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. அதனால் அது தாங்கலை, வெயிட்டு தாங்காமல் இருந்து கீழே விழுந்துடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ சங்கிலி வாங்கி தான் அது மாட்டணும். சரி இப்போதைக்கு வேணாம், நம்ம அப்புறமா மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். அந்த சங்கிலி வந்து கிட்டத்தட்ட 800 ருபீஸோ 900 ருபீஸோ கேட்டு வந்தோம். சரி அப்புறமா போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். இப்போ உட்காரத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சேர் தான் இருக்குது, ஊஞ்சலே உட்காந்து பழகிட்டோமா, இப்போ சேர் தான் எடுத்து போட்டு உட்காரணும். ஸோ எதுக்குன்னா வீடே சின்னதாக இருக்குது, இதில் சைக்கிள் அது இதுன்னு எல்லாத்தையும் பசங்க போட்டு வச்சுருக்குங்க. அதுங்களுக்கு ஓட்டுறதுக்கு இடம் பத்தலை, விளையாட இடம் பத்தலை. அதனால் இருக்கிற பொருளே போதும், இதுக்கு எதுக்கு வேறு டம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எதுவுமே வாங்கி போடலை. வீடு வந்து ஃப்ரீயாக இருந்தால் தான் நமக்குமே ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் ஏதாவது 4 பேர் வந்து உட்காரத்துக்கு இடம் வேணும் இல்லையா? அதனால தான் தேவையில்லாதெல்லாம் எடுத்து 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 அப்பப்போ கிளியர் பண்ணி போட்டுருவேன். இந்த எலுமிச்சை மரத்துலேருந்து டெய்லி ஒரு பழம் வந்து பழுத்து பழுத்து கீழே விழுது. அந்த பழுத்த பழங்களை எல்லாத்தையும் நான் கலெக்ட் பண்ணி ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். காட்டுறேன் பாருங்களேன். டெய்லி வாசல் பெருக்க போனால் ரெண்டு ரெண்டு பழமாக கீழே விழுந்து கிடக்கும். நான் எழுந்து 6 மணிக்கு போகிறேன். எனக்கு முன்னாடி எத்தனை பேர் ரோட்டில் வருவாங்கன்னு தெரியாது, எத்தனை பழம் யார் எடுத்துகிட்டு போகிறானோ எங்களுக்கு தெரியாது. நான் என் கண்ணில் பட்ட வரைக்கும் நான் பழத்தெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அப்படியே இந்த சிகப்பு கலர் கொய்யா பழம் வாங்கிட்டு வந்தோம். அதை கட் பண்ணி பாப்பா கொடுத்துட்டு, சரி பாப்பா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன் ஷாப்புக்கு. டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 4:30 ஆக போகுது. இந்த டைமுக்கு கிளம்புறேன். 4 o'clock கிளம்புவேன். சாட்டர்டேன்றனால 4:30க்காக கிளம்புறேன். என்னோடய டைமை வந்து நான் கரெக்டாக அலாட் பண்ணிப்பேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் நான் கிளம்புவேனே. இப்போ அவங்க அப்பா இருக்கார், பாப்பா இருக்காங்க, எல்லாரையும் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் மட்டும் ஷாப்புக்கு கிளம்பிடுவேன். பசங்களாம் 5 மணிக்கு மேலே தான் வருவாங்க. ஸோ இப்போ ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி லோக்கிக்கு கொடுத்துட்டு அப்படியே நான் ஒன்று சாப்பிட்டுனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இப்படி தான் வந்து என்னோடய டேவே ஸ்டார்ட் ஆகும். ஈவினிங் வந்து அப்படியே நடந்து ஒத்தையடி பாதை மாதிரி தானே, நம்ம வீட்டு பின்னாடியே நடந்து போனோம்னா கடைக்கு அப்படியே நடந்து போயிடலாம். இந்த கிரவுண்டுக்காகவே அப்படியே நடந்தே போயிடுவேன். கொஞ்சம் வெயில் அதிகமாக தான் இருக்கும். இப்படியே பாதை வழியாக போனோம்னா நமக்கு வண்டிலாம் எதுவுமே வராது. இப்போ ரோட் சைட் போனால் வண்டி நிறைய வரும். இப்படியே பாதை வழியாக போனோம்னா நமக்கு வண்டி இருக்காது. பசங்களை நான் இப்படி இந்த பக்கம் தான் கூட்டிகிட்டு போவேன், கூட்டிகிட்டு வருவேன். ஏன்னா அவங்க வரும்போது ஒழுங்காக நடந்து வர மாட்டாங்க. ரோட்டில் வரணும்னா கொஞ்சம் கஷ்டம். நம்ம ஷாப் வந்துருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் கடைக்கு வெளியே போகலான்னு இருக்கேன். அப்படியே அவரை வர சொல்லியிருக்கேன். வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டு 5 மணிக்கு தானே டியூஷன், அதுக்குள்ளே கடைக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு போகிறேன். எங்கள் ஊரே பார்த்திங்கன்னா அந்த பச்சை பசேல்னு இருக்கிறது. எவ்வளோ வெயில் அடித்தாலுமே அந்த ஜில்லுன்ற காற்று வரும். அதனால எங்கள் ஊர் நல்லாயிருக்கும். அப்படியே 5 மணிக்கு வந்துட்டேன். பசங்க டியூஷனுக்கு இன்றைக்கி 2-3 பேர் லீவ் போட்டாங்க. எல்லாம் வெளியே போயிருக்காங்களாம். அதாவது நோட்டு கட்டை போடணும், இப்போ தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் போவாங்களே, அதனால் போயிட்டாங்க. சரி இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு டியூஷனை முடிச்சுட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு போயிட்டேன். ரொம்ப நாளாகுது கோயிலுக்கே போகல. எனக்கு எப்போயாவது மனசு சங்கடமாக இருக்குது, இல்லை ஒரு விஷயம் நம்ம செய்கிறோன்னா அதை கடவுள்கிட்ட போய் நம்ம வந்து சொல்லணும். இதை நான் செய்ய போகிறேன், இது நல்லதோ கெட்டதோ, நீ எனக்கு பக்கத்துணையாக இரு, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இல்லை என் மனசு சங்கடமாக இருக்குது, இந்த கஷ்டத்தை நீ தீர்த்து வை அப்படின்னு நான் முதல்ல போய் சொல்கிற விஷயமே கடவுள்கிட்ட தான். எனக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணிவிட்டு வந்துடுவேன். அப்படியே ஒரு பாரம் குறைஞ்சா மாதிரி இருக்கும். எது இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம சொல்லிட்டோம், யார்கிட்ட சொல்லியிருக்கோம், மிகப்பெரிய ஆள்கிட்ட சொல்லியிருக்கோம், அவங்க எதாக இருந்தாலும் பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு தைரியத்தோடு நான் வந்துடுவேன். அதுக்காக கோயிலுக்கு போயிட்டு சாமியில் கும்பிட்டு விளக்கு எப்போவுமே சனீஸ்வரனுக்கு வந்து எள்ளு தீபம் போடுவேன். எள்ளு தீபம் போட்டு 9 சுற்று சுற்றிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அங்கேருந்து வெளியே வந்ததும் ரொம்ப பசிச்சுது. சரி சொல்லிட்டு ஒரே ஒரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். என்னடா நைட்டுக்கு டிஃபன் செய்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. பக்கத்துலேயே ரவை வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டு கேசரி கலரியாச்சு. கேசரி வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு 1/4 கிலோ ரவை வாங்கிட்டு வந்து நெய்யில் வறுத்துட்டு முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு சர்க்கரைலாம் போட்டு வீட்டில் நம்ம சிம்பிளாக செய்வோம். ரொம்ப ரேர் தான், என்னைக்காவது நான் ஃபங்க்ஷன்னா மட்டும்தான் செய்வோம். பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வீட்டில் கல்யாண நாள் அப்படின்னா மட்டும்தான் செய்வேன். இன்றைக்கி அவர் கேட்டார், கேசரி செய்ய ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு கேட்டார். சரி ஓகேன்ட்டு கேசரியை ரெடி பண்ணிட்டோம். அவர் போயிட்டு ஃபிஷ்ஷு நைட்டே வாங்கிட்டு வந்துட்டார். சாட்டர்டே ஆனால் பட்டாபிராம் போயிட்டு ஃபிஷ் மார்க்கெட்டில் ஃபிஷ்ஷு வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். எவ்ரி சண்டே மட்டன் வாங்கிட்டோமா, அதனால் ஃபிஷ் வந்து கண்டை மீன் வாங்கி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டார். சரி அதை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா சண்டே வந்து செஞ்சுக்கலான்ட்டு அப்படியே வந்து கேசரி செஞ்சுட்டு இருந்தேன். என் தம்பி சொன்னால் களி மாதிரிலாம் செஞ்சிடாத, அதுக்கு தான் நான் சிரிச்சிட்டே செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்று, கொஞ்சம் தாராளமாக நெய் ஊற்று, உன் கஞ்சத்தனத்தை வந்து கேசரியில் காட்டாத, அப்புறம் அடித்தா வீங்கி போட கல் மாதிரி செய்யாதன்னா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றிட்டு நிறைய நெய்யெல்லாம் போட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லாவே செஞ்சுருந்தேன். சுகர் வந்து நான் லிமிட்டடாக தான் போட்டேன். அதாவது ரொம்ப திகட்டுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லிமிட்டடாக போட்டால் நல்லா இருந்தது. அப்போல்லாம் அம்மா அடிக்கடி கேசரிலாம் செஞ்சு தருவாங்க. நமக்கு யாராவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்ணுன்னு தோணும். ஆனால் நம்மளே செஞ்சு சாப்பிட்ணுன்னா நமக்கு பிடிக்காது. உண்மையிலே வந்து குக் பண்ணுற எல்லார்கிட்டையும் கேட்டு பாருங்களேன், அவங்களே எல்லாமே சமைப்பாங்க கொள்வாங்க. ஆனால் அவங்களுக்கு சாப்பிடவே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அந்தளவுக்கு பிடிக்காது. யாருக்காவது செஞ்சு கொடுத்தா போதும்னு மட்டும்தான் தோணும். நமக்குன்னு ஒரு பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னு வையேன், நம்ம அம்மா பெண்களோட புத்தியே அப்படி தான். நமக்காக ஒருத்தர் செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்ணுமா அப்படின்னும் போது ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கும். இதுதான் ரியாலிட்டிக்கே. பெண்களை பொறுத்த வரைக்கும் தான் ஹஸ்பண்ட் செஞ்சு கொடுத்தாலும் சரி, தான் அம்மா செஞ்சு கொடுத்தாலும் சரி, நம்மளை கிச்சனில் விடாமல் யாராவது நமக்கு சமைச்சு கொடுத்தா ஒரு படி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவோம். அதுதான் பெண்களுடைய நேச்சரே. ஆனால் நான் அன்றைக்கி நல்லா தான் செஞ்சேன். நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். எல்லாருமே டின்னருக்கு என்ன பண்ணாங்க, யாருமே தோசை வேணான்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் கேசரி மட்டும் சாப்பிட்டு எல்லாம் ஃப்ளாட் ஆகிடுச்சுங்க. ஏன்னா நான் வந்து செய்யறதுக்கே 8:30 ஆகிடுச்சு. ஒரு டம்ளர் சர்க்கரை தான் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 சர்க்கரை எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் கரெக்டாக இருந்தது. இந்த ரவைக்கு இந்த சர்க்கரை வந்து கரெக்டாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் ஒரு மாதிரி திகட்டும், நமக்கு இனிப்பு அதிகமாக தெரியுன்றனால நான் மீடியமாகவே பண்ணேன்.
அந்தளவுக்கு கேசரியெல்லாம் எனக்கு ரெகுலராக பண்ணி பழக்கம் இல்லை. ஏதோ ஓரளவுக்கு நல்லாவே கொண்டு வந்துட்டேன். என் தம்பி பக்கத்தில் நின்றுட்டு சொல்லிகிட்டே இருந்தான், அந்த பேர் தண்ணி தாராளமாக ஊற்று, ஏன்னா அது அப்படியே அப்சர்வ் ஆகிடும் அப்படின்னா. அதுக்கப்புறம் கொஞ்சம் தாராளமாக ஊற்றவும் கொஞ்சம் நல்லாவே பண்ணிட்டேன். ஃபைனல் அவுட்புட் இது தான். இதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து எல்லாருக்கும் சுட சுட தட்டில் வச்சு குத்தாச்சு. எல்லாம் நைட்டுக்கு இதையே சாப்பிட்டு தூங்குங்கன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்ட்ரெஸ்டிங்கான vlog நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு டிமார்ட் போகிறத ஷாப்பிங் vlog உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கேசரி இந்த அளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. நெய்லாம் நிறைய ஊற்றினேன். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thank you.